Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு tharasu shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சந்தோஷ் வணக்கம்.
சார், ஆளுநருக்கு எதிராக நேற்று சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதாவது சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவில ஆளுநர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய கருத்தை சட்டப்பேரவையில நீங்க முன்மொழியணும், சட்டமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி ஆளுநர் சொன்னதாக முதலமைச்சர் mk stalin அவர்கள் குறிப்பிட்டு இதை வந்துட்டு சட்டப்பேரவை மாண்பை குலைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி பேசியிருக்கிறாரு. இதே போல உச்சநீதிமன்றத்திலேயே அந்த ரெண்டு மசோதா அடங்கிய விஷயங்கள் வந்து கேஸ்ல போயிருக்குது. அந்த விஷயம் எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக இந்த ஆளுநர் வந்து எந்த மரபையும் மதிப்பதில்லை, அரசியல் சாசனத்தையும் மதிப்பதில்லை. இது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த குறிப்பிட்ட சர்ச்சை இது 2021 ஆட்சி வந்த உடனே தொடங்கினதுங்க. சித்த மருத்துவ பல்கலை என்பது அது பேராசிரியர் அன்பழகனாரின் கனவு. அவர் வந்து சித்த மருத்துவத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்.
ம்.
அது பெரிய புத்தகங்கள்லாம் படித்து பெரும்பாலும் அவர் சித்த மருத்துவத்தை தான் கடைபிடித்து வந்தார்.
ம்.
நானே கூட சித்த மருத்துவத்தில் ஈடுபாடு கொண்டவன் தான். என்னோட சித்த மருத்துவ டாக்டர் நண்பர் வந்து ஃபசீதின் அகமதுன்னு ஒரு 45 வருஷமா எனக்கு நண்பர். அவர் வந்து முன்னாள் அமைச்சர் சாதிக் பாஷாவோட உறவினர்.
ம்.
தமிழ்நாடு முதல் முதல்ல சித்த மருத்துவக் கல்லூரியில் அவர் முதல்வராக இருந்தார்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து டீன் வரைக்கும் வந்தார். விசி அப்படின்னு வரும்போது இந்த விசி அப்பாயிண்ட் பண்ற உரிமைங்கிறது தான் முக்கியம். இந்த ஆளுநர் ஏன் தாமதம் பண்றாரு அப்படின்னா அந்த அப்பாயிண்ட் பண்ற உரிமை அவருக்கு இல்லைங்கிறது தான்.
ம்.
அடிப்படையில் 2021 ஆட்சி வரும்போது சித்த மருத்துவ பல்கலை இது வந்து அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2022 ஒரு இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடியான ஒரு மசோதா, அதை வந்து ஆளுநர் டிலே பண்ணி பெருங்கூத்து பண்ணாரு. அப்புறம் அது பிரசிடென்ட்டுக்கு அனுப்பப்பட்டது.
ம்.
இப்படி பல விஷயங்கள். இப்போது மீண்டும் ஒரு முறை வந்து இதே மேட்டர், அதாவது சரித்திரம் திரும்புகிறதுங்கிற கதை மீண்டும் மீண்டும் சித்த மருத்துவ பல்கலை நம்மால் வந்து இவ்வளவு தூரம் மெஜாரிட்டி எல்லாம் இருந்தும் 4 வருஷமா நம்மளால அதை நடைமுறைக்கே கொண்டு வர முடியல.
ம்.
அடுத்த 6 மாசம் 8 மாசத்துல தேர்தல் வந்துடும். இப்போ நம்ம ஆளுநருக்கு எதிரான கண்டன தீர்மானம்னு நிறைவேற்றி அனுப்பினாலும் யூனிவர்சிட்டி வருமா வராதாங்கிறதான கேள்வி. எப்போதுமே நியூஸ் அதானே அதோட நோக்கம்.
கண்டிப்பா. ம்.
அப்போ ஒரு சட்டமன்றம், அந்த சட்டமன்றம் வந்து ஒரு முன்வடிவை பல்வேறு கட்டங்களில் விசாரிக்க, பல்வேறு கட்டங்களில் வந்து அதை என்கொயர் பண்ணி அப்புறம் தயாரிக்குது. லீகல் டிபார்ட்மெண்ட் இன்வால்வ் ஆகுது, மருத்துவத்துறை இன்வால்வ் ஆகுது.
ம்.
முதலமைச்சர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதுக்கு பிறகும் நம்மால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. அதாவது எது சட்டத்தின் நோக்கமோ அது நிறைவேறல.
ம். ம்.
சட்டத்தின் நோக்கம் என்னங்க? சித்த மருத்துவ பல்கலை வர்றது தானே, சித்தா யூனிவர்சிட்டி வர்றது தானே.
ஆமா.
அதை வந்து நம்மால் நிறைவேற்ற முடியவில்லை. நான் ஒரு 5-6 மாசத்துக்குள்ள எப்படி செய்ய முடியும்? இப்போ நீங்க உச்சநீதிமன்றத்தில் குறிப்பிட்ட விஷயம், கலைஞர் மருத்துவ பல்கலை, மன்னிக்கணும், கலைஞர் பல்கலை கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு பெரும்பாலும் பயன்பெற போறது எது அப்படின்னா டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த ஏழை எளிய மாணவர்கள்.
ம். ம்.
ஆனா வந்து அதை நம்மால் நிறைவேற்றவே முடியல. இப்போ அது சுத்தி சுத்தி கடைசியில் கோர்ட் மேட்டரா மாறுது.
ம்.
உச்சநீதிமன்றம் உடனடியாக என்ன பெரிய தீர்வு கன்ற போது 10 மசோதாவுக்கு உச்சநீதிமன்றமே அனுமதி கொடுத்தது போன வருஷம் தாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த வருஷம் தான்
கண்டிப்பா. ம்.
அனுமதி கொடுத்தோம். இங்க விடுமுறை கால அமர்வு, அதுல யாரோ ஒருத்தர் கேஸ் போடுறாரு, அமர்வு வந்து அதுக்கு ஸ்டே கொடுக்குது. உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்ததுக்கு சென்னை அமர்வு ஸ்டே கொடுக்குது.
ம்.
அதே சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஒரு சிங்கிள் ஜட்ஜு கரூர் மேட்டர்ல சில அப்சர்வேஷன் சொல்றாரு, அது உச்சநீதிமன்றம் பெரிய அளவுக்கு அப்ஜெக்ட் பண்ணுது. ஒரு முரணான ஜனநாயக அமைப்புல நம்ம இருக்கிறோம்.
ம்.
இந்த தீர்மானம் அதிகபட்சமா நமக்கு எதை உணர்த்துதுன்னா மாநில சுயாட்சிக்கான தேவையை உணர்த்துகிறது.
கண்டிப்பா.
அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.
ரைட். இப்போ பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்களா சார்? இப்போ ஏப்ரல் 8ஆம் தேதி வழங்கிய பர்திவாலா மற்றும் மகாதேவன் அடங்கிய அமர்வு வந்து ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு வழங்கிச்சு. அதை எதிர்த்து தான் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அதுல விளக்கம் கேட்டு கொடுக்குறாங்க. அதோட விசாரணை கடந்த 2 வாரமா போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். 2 வாரம் 3 வாரத்துக்கு மேலாம் போயிட்டு இருந்தது. அது எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்? அந்த கேஸ் பெண்டிங் தான் புரிஞ்சுக்கணுமா அந்த தீர்ப்பு?
நிலுவையில் தாங்க இருக்கு. அதாவது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் எந்த இடத்துல வருதுன்னா டைம் லிமிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது வருது. ஆர்டிகல் 200ஓட இன்டர்பிரேஷன் என்ன அப்படின்னா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக.
ம்.
அப்போ டிலே பண்ற உரிமை வந்து ஆளுநருக்கு இல்லை.
ம்.
அவருக்கான சட்ட உரிமைகள் 4. ஒன்று வந்து அதுல ஒன்று பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு அனுப்புறது. அதை தாண்டிய பெரிய உரிமைகள் இல்லை. ஒன்று அவர் சம்மதம் தெரிவிக்கணும், இல்லைன்னா அவரே அவரோட சில விளக்கங்களை கேட்டு சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பலாம். இப்போ இந்த உதாரணமாக இதுல வந்து அவர் சில சஜஷன்ஸ் கொடுத்திருந்தாரு, அதுல அப்ரோப்ரியேட்டுங்கிற வார்த்தையை வந்து நம்ம அப்ஜெக்ட் பண்றோம்.
ம். ம்.
இது மாதிரியான ஒரு ஆளுநர்கள் இப்படி செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். இப்போ சென்னாரெட்டி காலத்துல ஆளுநர் 94, 95, 96 காலகட்டத்துல பெரிய அளவுக்கு மோதல்லாம் இருந்துச்சு. ஆனா கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமா வந்து அவர் செய்ய மாட்டாருங்க. இத்தனைக்கும் சென்னாரெட்டி அவர்களை ரீகால் பண்ணணும், கவர்னரே நீ திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும்னு சட்டமன்றத்துல ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஆளுநருக்கும் முதல்வருக்குமான பணிப்போர் இருந்தது.
ம்.
இங்க அப்படி எதுவும் இல்லை. ஆளுநர் வந்து அரசியல் நோக்கத்தோட தாமதம் செய்யறாருங்கிறது தான் உண்மை. அது நமக்கு பார்த்தாலே தெரியுது. இந்த ஒரு விஷயம் இல்லை, அவர் பெர்மனண்டா அப்படிதான் இருக்காரு. சட்டமன்றத்துல அவரோட உரையை வாசிக்கும் போது அவர் அடிஷன் டெலிஷன் பண்ணாரு.
ம்.
டாக்டரின் ஆஃப் அடிஷன் டெலிஷன் வந்து பாசிபிள் கிடையாது. என்ன காரணம்னா உரையை முன்கூட்டியே தயாரித்து ஆளுநர் மாளிகைக்கு அப்ரூவலுக்கு அனுப்பி அவர் சொல்ற திருத்தங்களை எல்லாம் சேர்த்து அது அச்சிடப்பட்டு எம்எல்ஏக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு விட்டது.
ம்.
வாசிக்க வேண்டியது ஒண்ணுதான், மரபு சார்ந்த வாசிப்பு தான் அது, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மரபு சார்ந்த வாசிப்புல ஆளுநர் வந்து சில பகுதிகளை சேர்த்தாலோ சில பகுதியை விடுத்தாலோ 234 எம்எல்ஏக்களுக்கு அதை எப்படி உடனடியாக கன்வே பண்ண முடியும்? அவர் பேசுறது மட்டுமே வந்து எடுத்து ஆளுநர் உரைக்கு அப்புறம் நன்றி தெரிவிக்கிற தீர்மானம் இருக்கு, அதெல்லாம் எப்படி நிறைவேற்ற?
ம்.
ம்.
ஸோ இயல்பாக அது செய்ய முடியாதுங்க. விடுத்து படிக்கலாம். விடுத்து படித்தால் சபாநாயகர் என்ன சொல்வாரு அப்படின்னா, அவர் படித்ததாக பொருள் கொள்கிறேன்னு சொல்லிடுவாரு. புதிதாக சேர்த்தீங்க அப்படின்னா என்டையர் உரையே மாறிடும். அப்படி எப்படி சேர்க்க முடியும்? ஆனா அந்த ஆளுநர் தொடர்ந்து அதான் செய்யறாரு. அப்போ இதுல மாற்ற வேண்டியது ஆளுநர் தான், மாற்றப்பட வேண்டியது ஆளுநர் தான்.
ம்.
இதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரோம். என்ன காரணம்னா, இவர் வந்து எஜமான விசுவாசத்தோட செயல்படுறாரு. அடிப்படையில உண்மையான விஷயம் என்னன்னா, இவர் எதிர்பார்த்தது வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட், ஆனா அது அவருக்கு கிடைக்கல. ராதாகிருஷ்ணன்ஜி வைஸ் பிரசிடென்ட் ஆயிட்டாரு. இவருக்கு ஏமாற்றம் தான். ஆனாலும் ஏதாவது ஒண்ணு கிடைக்குங்கிற நம்பிக்கையிலேயே அவர் ஓடுறாரு.
ம்.
அப்போ யார் அப்பாயிண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கான விசுவாசங்கிறது தான் ஆளுநர் பதவிக்கான வரையறையா மாறிடுச்சு. தமிழ்நாட்டுல இல்ல, பக்கத்துல இருக்க கேரளால இதை நீங்க பார்க்கலாம், காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் பார்க்கலாம்.
ரைட். ம்.
சிக்கல் வந்து ஆளுநர் பதவி தேவையா தேவையில்லையாங்கிற விவாதம். உண்மையிலே தேவையில்லை என்பதுதான் கருத்து. காரணம் வந்து அது பிரிட்டிஷ் லெகசியிலிருந்து வந்ததுங்க.
ம்.
அப்போ வந்து கவர்னருக்கு நிறைய அதிகாரம் இருந்தது. வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல கவர்னர்கள் தான் எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டி. எப்போ மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்ததோ அதுக்கு பிறகு வந்து மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட அவைக்குத்தான் அதிகமான, அதுக்கு தான் முழு முதல் அதிகாரம் இருக்கு. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான்.
ம்.
அப்ப ஆளுநர் பதவி நமக்கு தேவையானா நிச்சயமா தேவையில்லை.
ம்.
பிரசிடென்ட் பதவின்னா அது குறைந்தபட்சம் ஒரு எலக்டோரல் காலேஜ் இருக்குங்க. பிரசிடென்ட் பதவிக்கு ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கு மக்கள் பிரதிநிதிகள் ஓட்டு போடுறாங்க.
ஆ. கண்டிப்பா.
ஆளுநர் பதவிக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இன்னைய தேதிக்கு மோடிக்கு அமித்ஷாவுக்கும் நெருங்கியவராக இருந்தாலே போதும். காங்கிரஸ் ஆட்சி காலத்துலயும் அப்படிதான் இருந்தது.
ம்.
அப்போ இப்படியான ஒரு சூழல் வந்து இந்தியாவில் நிலவும் போது ஆளுநர்கள் வந்து யாருக்கு வாலை ஆட்டுவார்கள்னா, யார் அவர்களை நியமனம் செய்தார்களோ அவர்களுக்கு தானே.
ம்.
ஒன்றே இந்த பதவியில நீடிக்கணுங்கிற எண்ணமா இருக்கும். இப்போ இந்த ஆளுநரே எடுத்துங்களேன், 5 years term முடிஞ்சு போச்சுங்க. எந்த அடிப்படையில் அவருக்கு சம்பளம் கொடுக்குறோன்னு எனக்கு தெரியல. பல லட்சம் ரூபாங்க சம்பளம் மட்டும்.
ம். கண்டிப்பா.
அப்புறம் மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்ஸ் யாரோட பணம்? நம்ம பணங்க. நம்ம பணத்துல வந்து அவர் குளிர் காயிறாரு, அவர் ஃபங்க்ஷன் நடத்துறாரு, அவார்டெல்லாம் கொடுக்குறாரு, எல்லாமே நம்ம பணம்.
ம்.
ஒரு ஆளுநரை மெயின்டைன் பண்றதுக்காக செலவு கோடிக்கணக்கில் வருது. இந்த ஆளுநர் இன்னும் அதிகமான செலவழித்து விடுறாரு. இவர் டெல்லிக்கு போயிட்டு வர்ற செலவெல்லாம் யார் கணக்கு?
ம்.
இவர் டெல்லியில வீடு கட்டுறாரு, பங்களா கட்டுறாரு, அதைத்தான் பார்க்க போறாரு. அந்த செலவெல்லாம் யார் கணக்கு? எல்லாமே மாநில மக்களின் கணக்கு.
ம்.
ஆனா இவர் செய்யற துரோகம் யாருக்கு செய்யறாரு? மாநிலத்துக்கு துரோகம் செய்யறாரு.
ம்.
உண்மையிலே இவர் யாரோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கணும்? இவர் வந்து ஜனங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கலாம். அதாவது உதாரணமாக ஒரு பெரிய கலாமிட்டி வருது, தமிழ்நாடு கஷ்டப்படுது.
ம்.
அப்போ இந்த ஆளுநர் என்ன பண்ணணும்?
ம்.
டெல்லிக்கு சொல்லி உடனடியாக ஃபண்டு ரிலீஸ் பண்ணுங்க, நீங்க இதெல்லாம் நிலுவையில் வச்சிருக்கீங்க அப்படி சொன்னா அது மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, இவரு தனி ராஜாங்கம் நடத்துறாரு. நிறைய பேரை நம்ம எஃப்ஐஆர் போட்டு தேடிட்டு இருந்தோம்ல, அவங்களாம் எங்க ஒளிஞ்சிருந்தாங்க? ராஜ்பவன்ல தானே.
ம்.
சிக்கல் வந்துங்க, இவர் அடைக்கல பூமியாக மாத்துறாரு ராஜ்பவனை. அரசியல் ரீதியாக யாரெல்லாம் வந்து அரசுக்கு விரோதமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கான அடைக்கல பூமி raj bhavan.
ஓகே.
ஆனா யார் செலவுலன்னா அது நம்ம செலவுல.
ம்.
அப்ப இந்த ஆளுநருக்கு எதிராக எவ்வளவு தீர்மானம் நிறைவேற்றினாலும் பயன் இல்லைன்னு ஆயிருது. சட்டமன்ற தீர்மானங்கள் மூலமாக அரசு அதிகபட்சமா என்ன சாதிக்கும்?
ரைட்.
மீண்டும் ஒரு முறை மாநில சுயாட்சி, கவர்னரோட அதிகாரம், சட்டமன்றத்தின் மேலாண்மை, இதை பற்றிய விவாதம் வரும்.
ம்.
எத்தனை நாள் வரும்?
ம்.
ஒரு நாள் 2 நாள் வரும். அதை தாண்டி என்ன பயன்? இந்த ஆளுநர் வந்து மாற்றப்படுவாரா?
ம்.
இந்த ஆளுநரோட டேர்ம், இவரு உள்ள இருந்துகிட்டு அரசியல் பண்றாரு, அரசுக்கு எதிராக அரசியல் பண்றாரு.
ம்.
அது தெளிவாகவே தெரியுது. இவர் தெரிவிக்கிற எல்லா கருத்தும் அபத்தமா இருக்குங்க. தமிழ்நாடு எதெல்லாம் நம்புதோ அதுக்கெல்லாம் எதிராக கருத்து சொல்லுவார். அவரே பெரிய மேதாவி மாதிரி தான் பேசுவார்.
ம்.
எல்லா சித்தாந்தங்களையும் கரைச்சு குடிச்ச மாதிரி பேசுவார். வள்ளலார் வந்து பெரிய சனாதனவாதிம்பாரு. இப்படியான ஒரு ஆளுநரை வைத்துக்கொண்டு இங்க குப்பை கொட்ட முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஜெயலலிதா காலகட்டத்துலங்க சென்னாரெட்டி அவர்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் மோதல் ஏற்படும் போது ஆளுநர் எங்க போனாலும் வந்து அதிமுக கருப்பு கொடி காட்டும்.
ரைட். ம்.
எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல சென்னாரெட்டி ரயில் ஏற போறாருங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் மந்திரிகள்லாம் ஒரு சுத்தி வளைச்சு முற்றுகை போராட்டம் நடத்துனாங்க. விழுப்புரம் பக்கத்துல ஒரு ஊருக்கு வந்து ஆளுநர் வந்து டூர் போனாரு, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு.
ம்.
ஆளுநர் காரை சரி பிடிச்சிட்டாங்க.
ரைட்.
சென்னாரெட்டி ஏராளமான நேரங்க, காரை விட்டு அவரால் வெளியில வர முடியல. அப்படியான நடவடிக்கைகளை எடுத்தோமானா அப்படி எடுக்கல நம்ம. அப்படியா அப்படி வந்து முரண்படுறதில்ல.
இல்ல.
ஜனநாயக ரீதியான நடவடிக்கைகளை தான் அரசு எடுக்குது.
ம். ரைட்.
ஆனா ஆளுநர் அதுக்கு செவி சாய்ப்பாரானா செவி சாய்க்கல. உச்சநீதிமன்றம் கூட்டு கொடுத்தாலும் இவர் என்ன சொல்ல போறாரு? யாரையாவது ஒருத்தரை விட்டு வழக்கு போட்டு இங்க வந்து பிளேயபிள் ஜட்ஜி இருந்தா அவங்ககிட்ட ஆர்டர் வாங்க பாக்குறாங்க. உச்சநீதிமன்றம் இவ்வளவு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள செய்யணும், பிரசிடென்ட்டும் செய்யணும், கவர்னரும் செய்யணும், எல்லாருக்குமே வந்து டைம் இருக்குல்லங்க.
ம்.
இப்போ ஒரு ஸ்மால் கிளாஸஸ் ஆக்ட் இருக்குங்க, ஜெனரல் கிளாஸஸ் ஆக்ட் இருக்கு, எல்லாத்துலயும் டைம் இருக்கும்.
ம்.
நீங்க இன்டெபினிட்டான பீரியடுக்கு நிலுவையில் வச்சிருக்க முடியாது. ஒரு மனுனா அந்த மனுக்கு இவ்வளவு காலத்துக்குள்ள துரித நடவடிக்கை எடுக்கணும். சில மனுக்கள் வந்து 24 மணி நேரத்துக்குள்ள தீர்ப்பாகணும்னு இருக்கு, 24 மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கு.
ம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் பதிவு போட்டா இத்தனை நாளைக்குள்ள அதை க்ளோஸ் பண்ணணும்னு இருக்கு. அப்ப ஆளுநர் மட்டும் ஏன் இஷ்டங்க, நான் அப்படியே நிலுவையிலே வச்சிருப்பேன் அப்படின்னா நீங்க எதுக்கு ஆளுநரா இருக்கீங்க?
சரி, ரவி வந்து உண்மையிலேயே இந்த மாநிலத்திலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்.
ம்
அப்படியான ஒரு கருத்து இருந்ததுனாலதான் நாகாலாந்துல இருந்து அவரை விரட்டி அடிச்சாங்க. ஆனா இங்க வந்து BJP அரசாங்கம் அதோட உள்நோக்கங்களுக்காக ரவியை வந்து வச்சுக்கிட்டே இருக்கு. ஒண்ணுமே நம்ம செய்ய முடியல. அப்போ மாநில சுயாட்சி, நம்மளோட தமிழ்நாட்டோட பிரைடு, பெருமை, ஒரு நம்ம வந்து ஒருத்தர் பேர்ல பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அவர் வந்து முன்னாள் முதல்வர், எவ்வளவோ வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு. விமர்சனங்கள் இருக்கலாங்க, எல்லா அரசுகள் மேலும் விமர்சனம் இருக்கு. ஜெயலலிதா பேர்ல அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஒப்புதல் தரலைங்க.
ம்
சரி, இதே சித்த மருத்துவ பல்கலை சம்பந்தமான மேட்டரை 2022 வரும்போது எதிர்த்தது வந்து தலவா சுந்தரம், அதிமுக எம்எல்ஏ, ஆரம்ப காலம் இது.
ம்
இன்னைக்கு வந்து அதெல்லாம் செய்தித்தாள்களையும் பல விஷயங்களை விரிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ அதிமுக அமைதி காக்குது. ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றினாலும் அதிமுக ஏதாவது கருத்து சொல்லிச்சான்னா கருத்து சொல்லலை. BJPயும் அவைக்குள்ளேயே தான் இருந்துச்சு, கருத்து சொல்லலை. ரெண்டு பேரும் சைலண்டா இருக்காங்க. என்ன காரணம்னா, அப்படியான ஏதாவது கருத்து சொன்னா நம்ம வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானவர்கள் நம்மளை பிராண்ட் பண்ணிடுவாங்க, அது நமக்கு தேர்தல் ரீதியாக பின்னடைவு. கருத்து சொல்றது கூட அரசியல் பார்க்கறாங்க. இப்படியான ஒரு பரிதாபமான நிலைமையில வந்து எதிர்கட்சி இருக்கு. அப்ப என்ன பண்றதுன்னா ஜனசக்தி தான் திரளணும்.
ரைட். இப்போ நீங்க கடந்த காலத்துல ஆளுநர் திரும்ப போகிற கோரி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்கன்றதை குறிப்பிட்டீங்க. இப்பவுமே ஆளுநர் வந்து தன்னுடைய காலத்தை தாண்டி தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை வந்து முன் வச்சு இப்போ நீங்க வந்து திரும்ப பெற்றுக்கோன்னு சொல்லி சட்டமன்றத்துல சட்டம் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லையா? இல்ல இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஆளுநர் வச்சு திமுக அரசும் திமுகவும் அரசியல் பண்றாங்க, அதுக்காக தான் ஆளுநர் வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கலாமா?
ஆளுநர் இருக்கிறதுல திமுகவுக்கு வந்து நன்மை இருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா முதலமைச்சரே இதை வெளிப்படையா சொல்றாரு, ஆளுநர் வந்து இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு கூடுங்கன்றாரு. அவரே சொன்ன விஷயங்கள் தான். ஆனா நம்ம அப்படி பார்க்க கூடாதுங்க. நமக்கு வந்து கான்செப்ட் 1960ல இருந்து அண்ணா காலத்துல இருந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி தான் நம்ம கான்செப்ட்.
ம் ம்
மத்தியில ஒரு தனி கட்சி ஆட்சி பிடிக்குது, அது வேற விஷயங்க. ஆனா சுயாட்சினா என்ன? ஃபெடரலிசம். பலமுறை வந்து உச்சநீதிமன்றம் அதை குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லுது.
ம்
ஃபெடரலிசம் என்ன? இப்போ சமீபத்தில் இடி வழக்குல வந்து தலைமை நீதிபதி என்ன சொன்னாரு? ஒரு மாநில அரசு வந்து ஒரு நிறுவனம் நடத்துது, அந்த நிறுவனத்து மேல நீங்க புகார் சொல்றீங்க, ஆனா அந்த புகார்களை விசாரிக்க வேண்டிய பணி வந்து மாநில அரசுக்கு இருக்கு, அது விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
40, 48 எஃப்ஐஆர்ன்றாங்கல்ல, 48 எஃப்ஐஆர் மாநில அரசு போட்ட எஃப்ஐஆர். எத்தனை வருஷமானா பல பல வருஷங்களாக.
ம்
அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட துறை, அந்த துறைக்கு கீழே பல கிளை அலுவலகங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
அது அந்த துறை டாஸ்மாக கிளை அலுவலகங்கள்ல முறைகேடுகள் நடக்குது, மேலிடங்களுக்கு புகாரா போகுது. அதை விசாரிப்பதற்கு வந்து மாநில அரசு கடந்த 10 வருஷமாக பல நடவடிக்கைகள் எடுத்து எஃப்ஐஆர் இருக்கு, சிலர் கைதும் ஆயிருக்காங்க. ஆனா இவ்வளவு எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு, எனவே நாங்க உள்ள வரோம் அப்படின்னு சொல்லி இடி உள்ள வந்து அதிகாரிகளை வந்து மிரட்டுகிற துணியெல்லாம் நடந்துக்குது.
ம்
உச்சநீதிமன்றம் இதை கண்டிக்குது.
ம்.
அப்படின்னா ஃபெடரலிசம் என்ன ஆச்சுன்னு கேட்குது. கூட்டாட்சி தத்துவம் என்ன ஆச்சு? ஒரு மாநில அரசோட துறையில நீங்க எப்ப வேணாலும் புகுந்து அங்க இருக்கிற டாக்குமெண்ட்லாம் அள்ளிட்டு வந்துருவீங்கன்னா அரசை எப்படி நடத்துறதுன்னு அது கேள்வி கேட்குது. ஆனா அதுக்கெல்லாம் இவங்க வெட்கி தலை குனிஞ்சிட்டாங்களா?
ம்.
உச்சநீதிமன்றம் எவ்வளவு குட்டினாலும் வந்து வெட்கி தலை குனிறதே இல்லைங்களே.
ம்.
ஏதாவது ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்புல வந்து சாதகம் இருந்தா அதை வந்து வரவேற்கிறாங்க. ஆனா பொதுவான எல்லா தீர்ப்புகள்லையும் மத்திய அரசுக்கு அது நடந்து கொள்கிற விதத்துக்கு எதிராக வந்து குட்டு விழுது. ஆனா அதை பொருட்படுத்துறதே இல்லை.
ம்.
இப்படியான ஒரு வெக்கங்கெட்ட அரசியல் தாங்க நடந்துட்டு இருக்கு.
ஓகே சார், பல்வேறு முக்கியமான தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க சார். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.